ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. நாம் விருந்தாளியாக ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், முன்கூட்டியே நம்ம அவங்களுக்கு தெரிவிச்சுட்டு தான் போகணுன்றது இப்போ இருக்கிற காலகட்டம். அந்த காலத்துலலாம் விருந்தோம்பலுக்கு ஒரு பெரிய அதிகாரமே வள்ளுவர் கொடுத்துருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா தன் வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை எப்படியெல்லாம் உபசரிக்கணுன்றது ரொம்ப அழகாக வள்ளுவர் எடுத்து கூறியிருக்காருங்க. அதே போல் ஒருத்தருடைய விருந்தாளியாக ஒருத்தர் வீட்டுக்கு போனோம்னா அந்த வீட்டில் இருக்கும் உரிமையாளர்கள் இருக்காங்களா, அந்த வீட்டில் இருப்பவர்கள் அவர்களுடைய முகத்தை பார்த்தே அந்த விருந்தினருக்கு ஓரளவுக்கு புரிந்து கொள்வாங்களாம். நம்ம வந்தது அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றது நம்மளுடைய முகத்தை பார்த்தே அவங்க ஈஸியாக தெரிஞ்சுப்பாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு மெல்லிய உணர்வு தான் அந்த விருந்தோம்பல் அதிகாரத்தில் கொடுத்துருக்காரு. அனிச்சம் மலரினும் மெல்லியது அந்த ஒரு உணர்வுன்றது சொல்லியிருக்காரு. அதாவது விருந்தாளியா ஒருத்தர் வீட்டுக்கு போகும்போது அவங்க முகமலர்ச்சியோட வரவேற்று நமக்கு உபசரிக்கிறாங்க பாருங்க, அதுதான் விருந்தோம்பல் அப்படின்ட்டு ரொம்ப அழகா விளக்கமா சொல்லியிருக்காரு வள்ளுவர். இப்ப இருக்கிற காலகட்டத்துல நாம வந்து நம்ம வரோம் முன்னறிவிப்பு கொடுத்துட்டு தான் நம்ம அடுத்த வீட்டுக்கு நம்ம விருந்தாளியா போக முடியும். ஏன்னா அப்போ இருக்கிற காலகட்டம் வீட்டுல யாராவது ஒருத்தர் இருந்துட்டே இருப்பாங்க. நம்ம வந்து பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். அந்த காலத்துல எப்ப வேணாலும் விருந்தாளிங்க வரலாம், உபசரிப்பாங்க அப்படின்றது ஒரு காலகட்டத்துல இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. நாம யாரா இருந்தாலும், நம்ம மகன் வீட்டுக்கு போறதா இருந்தாலும் சரி, நம்ம மகளுடைய வீட்டுக்கு போறதாக இருந்தாலும் சரி, நம்ம உறவினர்கள் வீட்டுக்கு போறதாக இருந்தாலும் சரி, முன்னறிவிப்பு இன்றி நம்ம போகவே முடியாதுங்க. ஏன்னா காரணம், அவங்கவுங்க வேலைக்கு போவாங்க. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் வேலைக்கு போறாங்க இல்லைங்களா, தயாரா இருந்திருக்க மாட்டாங்க. நம்ம வர்றதை வந்து அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம வந்து முன் அறிவிப்பு கொடுத்துட்டு தான் வரணும் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே சொல்றாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில். அது தப்பாவே நம்ம எடுத்துக்கவும் முடியாது. ஏன்னா வீட்டில் அவங்க அவைலபிளா இருக்கணும் இல்லைங்களா, நம்ம போகும்போது அவங்க வீட்டில் இருக்கணும். அதுக்கேற்றார் போல தான் நாம அவங்க வீட்டுக்கு போக முடியும். ஸோ அதனால தான் வர்றதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாதுங்க. தயாரா இருப்பாங்க, நம்மளை வரவேற்கிறதுக்கு தயாரா இருப்பாங்கன்றது ஒரு அர்த்தம். சரி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ விருந்தும் மருந்தும் 3 நாள் அப்படின்னு ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்க. இது வந்து பழக்கத்துல எல்லாருமே சொல்ற பழமொழி தான். இந்த பழமொழி நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அது என்னங்க விருந்தும் மருந்தும் 3 நாள் சொல்றாங்க? ஜென்ரலா பார்த்தீங்கன்னா விருந்து 3 நாள் சாப்பிடணும், மருந்து 3 நாள் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம எல்லாருக்கும் தோணும். அது அப்படி இல்லை. விருந்தும் மருந்தும் 3 நாள் அப்படின்னா ஒரு சிலரோட கருத்து இது. அதாவது வாரத்துல 7 நாள்ல 3 நாட்கள் வந்து விருந்து உணவு போல நம்ம சாப்பிடணுமா, 3 நாட்கள் வந்து மருந்து உணவு போல நம்ம சாப்பிடணுமா. அதாவது ரொம்ப ஜென்ரலா யதார்த்தமா சொல்லணும்னா நல்லா தடபுடலா நம்ம வகை வகையான சாப்பாடு, விருந்து சாப்பாடு போல 3 நாள் சாப்பிடலாம். மருந்து சாப்பாடு போல மருந்து சாப்பிட்றோம் போல ஒரு சின்ன ரசம் காய் வச்சு சாப்பாடு, சிம்பிள் சாப்பாடு ஒரு 3 நாட்கள். சரி, வாரத்தை 7 நாட்கள்ல அந்த மிச்சம் ஒரு நாள் எங்க போனது? அந்த ஒரு நாள் நாம எதுவுமே சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருக்கணுமா. ஃபாஸ்டிங்னா நாம வந்து பட்டினி இருக்கணும். அதாவது சும்மா ஏதாவது ஒரு பழங்கள் பால் குடிச்சிட்டு நம்ம சிம்பிளா இருக்கணும் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ 7 நாட்கள்ல 3 நாள் உணவு வந்து விருந்து போல சாப்பிடணும், 3 நாள் உணவு வந்து மருந்து போல சாப்பிடணும், ஒரு நாள் வந்து நம்ம எதுவுமே சாப்பிடாம வெறும் நீராகாரம், பழங்கள் அப்படி சாப்பிடலாம், சிம்பிளா சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்ந்த வந்தோம்னா, நம்ம உணவு பழக்கம் அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்றது தான் ஒரு சிலருடைய கருத்து. இந்த பழமொழியின் ஒரு சிலரின் கருத்து அப்படி. ஒரு சிலரின் கருத்து எப்படின்னாக்கா, ஒருத்தர் வீட்டுக்கு விருந்துக்கு போனா 3 நாள் நல்லா உபசரிப்பாங்க, விருந்து தடபுடலா இருக்கும், சாப்பிட்றதுக்கே நமக்கு வயிறே கொள்ளாது, அந்த அளவுக்கு இருக்கும் சாப்பாடு. விருந்து சாப்பாடு 3 நாளைக்கு தான் கிடைக்கும், அதுக்கு மேல எல்லாம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து. 3 நாள் மருந்து அப்படின்னாக்கா, அதாவது நமக்கு உடல்நிலை சரியில்லைனாக்கா 3 நாள் மருந்து கொடுப்பாங்களாம். அந்த 3 நாள் மருந்துலயே நம்மளுடைய உடல்நிலை குணமாகிடணுமா. அப்படி அந்த 3 நாள்ல குணமாகலைன்னா மாற்று மருந்து கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு கருத்து. அப்படி அந்த 3 நாள்ல அந்த மருந்து நம்ம சாப்பிட்டும் குணமாகலைனாக்கா நம்மளுடைய ஆரோக்கியம் சரியான நிலையில் இல்லை, நம்முடைய உடல் ஆரோக்கியம் அந்த மருந்துக்கு கட்டுப்படவில்லை அப்படின்னு அர்த்தம். இது ஒரு சிலரின் அர்த்தங்க. விருந்தும் மருந்தும் 3 நாள் அப்படின்ற பழமொழிக்கு ஒரு சிலருடைய கருத்து ஒரு விதமாக இருந்தது, ஒரு சிலருடைய கருத்து வேறு விதமாக இருந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இந்த விருந்தோம்பல் வாழ்க்கையில ரொம்ப முக்கியங்க. அதிதி தேவோ பவ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சொல்லிட்டு வரவங்க விருந்தாளி கிடையாதுங்க. திடீர்னு வீட்டுக்கு வராங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு விருந்தினருக்கு நாம வந்து உணவளிக்கணும். நம்ம வீட்டுல என்ன இருக்கோ அதை நம்ம கொடுக்கணும். அதுன்றது ரொம்ப முக்கியம். அது வந்து அவ்வளவு ஒரு மேன்மையான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விருந்து வந்து 3 நாளைக்கு தான் சாப்பிடணும், 3 நாள்ன்றது ஒரு பழமொழிக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப பாருங்க, ஒரு சின்ன கதை மூலமா நான் உங்களுக்கு தெரிய வைக்கிறேன். இது எல்லாருமே சில பேர் கேள்விப்பட்ட கதையா தான் இருக்கும். ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரே பையன். அந்த பையனுக்கு அப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. இந்த கல்யாணம் பண்ண புதுசுல எல்லாரும் விருந்துக்கு கூப்பிடுவாங்க இல்லைங்களா? எங்க வீட்டுக்கு வாங்க விருந்துக்கு, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வாங்க, நாளைக்கு உங்க வீட்டுக்கு, அப்படியெல்லாம் கூப்பிடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விருந்துக்கு கூப்பிடும் போது பையன் வந்து அம்மா கிட்ட கேட்டானா, அம்மா விருந்துக்கு எங்க மாமியார் வீட்டுல கூப்பிட்டுருக்காங்க, நான் எத்தனை நாள் இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு கேட்கறானா. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களா, உன்முகம் உனக்கே தெரியும் போது அந்த விருந்துக்கு போன இடத்துல இருந்து நீ திரும்பி வந்துடு அப்படின்னு சொல்றாங்களா அம்மா. பையனுக்கு ஒண்ணுமே புரியலையா. அம்மாவை கேட்கறான், அம்மா என்னம்மா சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. நானா. அதுக்கு அம்மா சொன்னாங்களா, நீ முதல்ல விருந்துக்கு போ, நான் சொன்னேன் பாரு, உன்முகம் உனக்கே தெரிய வரும்போது நீ திரும்பி வந்துவிடு அப்படி சொன்ன இல்லையா, அது உனக்கு தெரிய வரும், அப்ப நீ திரும்பி வந்துடு அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களாம். இவன் அந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் மாமியார் வீட்டுக்கு போறாங்க. வழியெல்லாம் அம்மா சொன்னதே நினைச்சிட்டே போறா பையன். நினைச்சிட்டே மாமியார் வீட்டுக்கு போறான். அப்படியே பொழுதும் போகிறது. மாமியார் வீட்டில் நல்ல உபசரிப்பான், நல்ல கவனிப்பு மாப்பிள்ளைக்கு, அந்த பையனுக்கு நல்ல கவனிப்பு, நல்ல தினமும் விருந்து தான். காலையில, மத்தியானம், சாயந்தரம், நைட்டு அப்படின்னு விதவிதமான பலகாரங்கள் செஞ்சு செஞ்சு கொடுக்குறாங்களா. இவனால அந்த அளவுக்கு சாப்பிட கூட முடியலையா. ஃபர்ஸ்ட் 3 நாள் வந்து தடபுடலா சாப்பாடுங்க, இலையில வாழை இலையில பரிமாறி இருக்கிறாங்க. வாழை இலையில ஒரு கொஞ்சம் இடம் கூட இல்லாத அளவுக்கு ஃபுல்லா அந்த வாழை இலை ஃபுல்லா ஐட்டம்ஸ், வெஜ் நான்வெஜ் எல்லாமே உணவு பரிமாறி இருக்கிறாங்க. ஸோ அவனால சாப்பிடவே முடியலைங்களா அதை பார்க்கும்போது, அந்த அளவுக்கு உணவு பரிமாறி இருக்கிறாங்க. இந்த மாதிரி 3 நாளைக்கு அவனுக்கு விருந்து உபசரிச்சிருக்கிறாங்க. 4வது நாள் பார்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ்ல ஒரு ஐட்டம் குறையுதுங்களாம். மட்டன் வச்சுக்கோங்களேன், மட்டனோ சிக்கனோ ஏதோ ஒன்று குறையுதுங்களாம். அப்புறம் 5வது நாள் பார்த்தீங்கன்னா மீன் குறையுதுங்களாம். 6வது நாள் பார்த்தீங்கன்னா முட்டை குறையுதுங்களாம். 7வது நாள் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜே கிடையாது, வெறும் சாதம், சாம்பார், பொரியல், கூட்டு இது வரைக்கும் இருக்குதுங்களாம். 8வது நாள் பார்த்தீங்கன்னா வெறும் சாதம், ரசம், ஒரு பொரியல் அப்படின்னு இருந்துக்கலாம். என்னடா அது டெய்லி ஒவ்வொரு ஐட்டமா குறைஞ்சிட்டே வருதேன்னு இவனுக்கு மனசுக்குள்ள வந்துட்டே இருந்ததுங்களாம். சரி அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு சாப்பிட்டு வந்தானாம். 9வது நாள் பார்த்தீங்கன்னா சாப்பிட உட்காரும்போது இலையில சாதம் பரிமாறல, ஒரு தட்டுல பழைய சாதம் போட்டு தண்ணீர் விட்டுருக்காங்களாம். அந்த சாப்பாடு கிடைச்சதுங்களாம். அப்போ அந்த சாதம் சாப்பிடும் போது கீழே குனியும் போது அந்த தட்டுல அந்த தண்ணீர்ல வந்து, அதாவது பழைய சாதம் இல்லைங்களா, தண்ணீர் இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியில அவனுடைய முகம் தெரியுதுங்களா அதுல. அப்பதான் அவனுக்கு அம்மா சொன்னது ஞாபகம் வந்ததுங்களா. அம்மா என்ன சொன்னாங்க, எப்போ உன்னுடைய முகம் உனக்கே தெரியுதோ அப்போ அந்த இடத்த விட்டு நீ வெளில வந்துரு, அத்தனை நாள் தான் உனக்கு மரியாதை அப்படின்றது உனக்கே புரிய வரும் அப்படின்றது அம்மா வந்து சொல்லாம சொல்லியிருக்கா. சரிங்களா? ஸோ முதல் 3 நாளைக்கு தான் அவனுக்கு தடபுடலா விருந்து நடந்திருக்குங்க. அடுத்த அடுத்த நாள் ஒரு ஒரு ஐட்டமா குறைஞ்சி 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 வந்து 9வது நாள் பார்த்தீங்கன்னா தண்ணி சாதம் போட்டிருக்காங்களாம். விருந்தும் மருந்தும் 3 நாள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த 3 நாட்களுக்கு மட்டும்தாங்க நல்ல தடபுடலா உபசரிப்பாங்க விருந்தாளிகளை. 4வது நாள் என்னடா இது, எப்பதான் இவங்க போவாங்க அப்படின்றது ஒரு சலிப்பு வந்துடும் தானாவே. அதுவும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல கேட்கவே வேண்டாம், நம்மளே வந்து புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு நம்ம வெளியில வந்துடணும். அந்த பையன் அவன் புரிஞ்சுக்கிட்டான் பாருங்க, அந்த பையன் புரிஞ்சுக்கிட்டது 9வது நாள் தான். 4வது நாள்ல இருந்து ஒவ்வொரு விதமான உணவுகள் குறைஞ்சி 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 வந்து கடைசியில தண்ணி சாதம் இருக்கு இல்லைங்களா, பழைய சாதம், நீர் ஊற்றின சாதம் இருக்கு இல்லைங்களா, அதுல அவனுடைய முகம் தெரியும் போதுதான் அம்மா சொன்னது ஞாபகம் வந்து, அடடா இனி நம்ம இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு திரும்பி வந்து அம்மாட்ட வந்து கேட்கறானா, அம்மா நீ சொன்னது கரெக்டா தான் இருந்தது, நான் இத்தனை நாள் இருந்து தப்பு தான், 3 நாள் தான் நான் விருந்துக்கு இருந்திருக்கணும், 3 நாள் தான் விருந்து கிடைக்கும், நீ சொன்னது கரெக்டு தான், எனக்கு வந்து அனுபவ பாடம் நீ கொடுத்துட்ட அப்படின்ட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தானா. எனக்கு நீ இதை வந்து நீ ஏன் முன்னமே எனக்கு சொல்லக்கூடாது, 3 நாள் இருந்துட்டு வாடா அப்படின்னு நீ சொல்லியிருந்திருக்கலாமே, எதுக்கு நீ வந்து முகம் தெரியும், உனக்கே உன் முகம் தெரியும் போது நீ திரும்பி வந்துடுன்னு சொன்னீங்க, எதுக்கு அந்த மாதிரி சொன்ன அப்படின்னு அம்மாவை கேட்குறானா. அம்மா சொன்னாங்களாம், சாதாரணமா 3 நாளைக்கு திரும்பி வந்துடுப்பா அப்படின்னு சொன்னா நீங்களாம் கேட்டுருவீங்களாப்பா? இல்லை இல்லையா, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம் தான் தோணும் உனக்கு. மாமியார் வீட்டு விருந்து ரொம்ப பலமா இருக்குன்னு உனக்கு மனசு லயிச்சு போயிடும் அதுலவே. அதனால நீ வர்றதுக்கே உனக்கு மனசு இருக்காது. அதனால தான் நீயே அனுபவிச்ச பிறகு ஒரு பாடம் நீ கத்துக்கிட்ட இல்ல, இந்த பாடம் வந்து உனக்கு அனுபவம் தானே சொல்லி கொடுத்தது. அதனாலதான் நான் வந்து உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், உன்னுடைய அனுபவத்தின் மூலமே நீ கத்துக்கோ அப்படின்றதுக்காக தான் நான் உன்முகம் தெரியும் போது நீயே திரும்பி வா அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அம்மாவுடைய ஆழமான கருத்தை அப்பதான் பையன் புரிஞ்சுக்கிட்டானா. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம என்னதான் அறிவுரை குழந்தைங்களுக்கு சொன்னாலும் சரி, மற்றவங்களுக்கு சொன்னாலும் சரி, குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ என்னதான் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை நம்ம ஷேர் பண்ணாலும் சரி, அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களே அந்த அனுபவத்தை அனுபவிச்சா மட்டுமே உணர்ந்துப்பாங்க. நம்ம என்னதான் நம்ம அனுபவத்தை மற்றவங்க கிட்ட சொன்னாலுமே அந்த அனுபவத்தை பாடமாவே அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களே தன் சொந்த அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் அவங்க வந்து தன்னை திருத்திக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பெரியவங்க சொல்ற ஒவ்வொரு அனுபவத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம வாழ்ந்தோம்னா வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டே இருக்குங்க. அதை விட்டுட்டு நம்மளே அனுபவிச்சு ஒரு ஒரு மெழுகுவத்தி எரிஞ்சிட்டு இருக்கு வச்சுக்கோங்களேன், ஒரு மெழுகுவத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, குழந்தைக்கு அது நெருப்புன்னு தெரியாது. நம்ம எல்லாம் நமக்கு தெரியும் அது நெருப்பு கை சுட்டுடும் நமக்கு தெரியும். நம்ம என்ன சொல்லுவோம், ஏய் தொடக்கூடாது, நெருப்பு சுட்டுடும் கையே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா குழந்தைக்கு தெரியாது, அது அம்மா அதுக்கு தெரியாது. அது தானாவே போயிட்டு நெருப்புல கை வச்சு அப்புறம் அந்த ஒரு வலி, அந்த நெருப்பு பட்ட உடனே ஒரு வலியில துடிக்குது பாருங்க, அந்த அனுபவம் அதுக்கு ஏற்பட்ட பிறகுதான் அது வந்து நெருப்புனா தூரமா விலகிடும். அன்னில இருந்து நெருப்புனாக்கா அது கிட்ட போகாம தூரமா விலகிடும். ஸோ இந்த அனுபவ பாடம், இதெல்லாம் ஒரு அனுபவ பாடம். புத்திசாலியா இருக்கிறவங்க மற்றவங்களுடைய நல்ல அனுபவத்தை ஏத்துக்கிட்டு லைஃப்பை ரொம்ப ஸ்மூத்தா நடத்திட்டு போவாங்க. கொஞ்சம் இல்லை நானே என்னுடைய அனுபவத்தின் மூலம் தான் நான் பாடத்தை கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனுபவிச்சு அவங்களே உணர்ந்துப்பாங்க. அவ்வளவுதாங்க, வெரி சிம்பிள். ஸோ இந்த விருந்தும் மருந்தும் 3 நாள் அப்படின்றது எவ்வளவு அழகா இந்த அனுபவத்தின் மூலம் அந்த பையன் தெரிஞ்சுக்கிட்டான் இல்லைங்களா? அப்கோர்ஸ் மருந்தும் 3 நாள் அப்படின்றது, விருந்து 3 நாள்ன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்பவும் மருந்து 3 நாள் என்பது வந்து 3 நாளைக்கு நம்ம உடல்நிலை சரியில்லைன்னா 3 நாளுக்கு மருந்து எடுத்துக்கணும். அந்த 3 நாள்லயே நம்ம உடல்நிலை சரியாயிடணும். அப்படி ஆயிட்டாக்கா நம்ம உடல் ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி 3 நாள்ல அந்த மருந்து நம்ம உடம்புல வேலை செய்யலைனாக்கா நமக்கு மாற்று மருந்து கொடுக்கப்படும். ஏன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் வந்து கட்டுக்குள் இல்லை என்பது அர்த்தம். உடல் ஆரோக்கியம் கட்டுக்குள் இல்லை என்பது அர்த்தம். இவ்வளவுதாங்க. ஸோ அதனால ஒரு சிலர் சொன்னாங்க பாருங்க, 3 நாள் உணவை விருந்து மாதிரி சாப்பிடணும், 3 நாள் உணவை மருந்து மாதிரி சாப்பிடணும், ஒரு நாள் நாம வந்து எதுவுமே சாப்பிடாம பட்டினி இருக்கணும். பட்டினின்னா வெறுமே எதுவுமே சாப்பிடாம இல்லை, நீர் ஆகாரம் சாப்பிட்டுக்கிட்டு பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு அப்படி ஒரு நாள் நம்ம விருந்தோம் வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு சிலரின் கருத்து. இது நம்ம பாசிட்டிவாவே எடுத்துக்கலாங்க இதை. இப்போ உங்களுக்கு வந்து விருந்தும் மருந்தும் 3 நாள்ன்ற ஒரு பழமொழியோட அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.